இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முல்லைப்பூவும் கனகாமரமும் எப்படி கோக்குறது அப்படிங்கிறதான். அந்த கோக்குறதை பொறுத்த வரைக்கும் முல்லைப்பூவும் சரி கனகாமரமும் சரி கோத்து வைக்கிறதுங்கிறது அவ்வளோவா நல்லா இருக்காது, மல்லிகைப்பூ மாதிரி இருக்காதுங்க. ஏன்னா அது வந்து நல்லா குண்டாக இருக்கிறதுனால அந்த காம்பும் தடிமனாக இருக்கிறதுனால கோத்தா நின்றுக்கும். முல்லைப்பூலையும் கனகாமரத்துலேயும் அந்த தண்டு வந்து ரொம்பவே சின்னதாக இருக்கும். நீங்கள் அந்த ஊசி வந்து ஊசியும் சரி, ஊசியோட காது பகுதி ரொம்ப பெருசாக இருந்துச்சு, தண்டோட பெருசாக இருந்துச்சுன்னா அந்த பூ வந்து உடஞ்சி விழுந்துடும். அதுக்கப்புறம் கட்டவும் முடியாது, கோக்கவும் முடியாது, வேஸ்ட்டாக தான் போகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி பூ வந்து நீங்கள் கோக்கிறத விட கட்டுறது தான் பெஸ்ட்டு. இருந்தாலும் ஒரு சிலர் வந்து கொஞ்சம் தான் இருக்குது, இது எதுக்கு கட்டிக்கிட்டு கோத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வீட்டில் முல்லைப்பூ செடி கனகாமரம் சும்மா 2-3 பூத்துருக்கும், அதை வந்து சாமிக்கு வைக்கலாம், இல்லை ஏதாவது கோத்து ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறவங்க இது மாதிரி ட்ரை பண்ணலாம். அதாவது சுற்றி நீங்கள் கோத்துட்டே இருக்கலாம். இல்லை நம்ம எப்படி வந்து கட்டுறோமோ அதே மாதிரி மேலே 2 பூ கீழே 2 பூ வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது வந்து நம்மளோட ப்ரிஃபரபிள் தான். நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து இந்த பூவை வந்து கட்டலாம், கோக்கலாம், என்ன வேணால் செய்யலாம். ஏன் கனகாமரமும் முல்லைப்பூ கோக்க முடியாதுன்னா அந்த தண்டு பகுதி ரொம்பவே சின்னதாக இருக்கிறனால தான் இது வேணாம் அப்படிங்கிறது. இருந்தாலும் நீங்கள் கோத்து கூட வச்சுக்கலாம். இங்கே இதில் பார்த்தீங்கன்னா நூல் வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கணுன்னா, நம்ம நார்மலாக பூ கட்டுற நூல் எடுக்கக்கூடாது, நம்ம துணி தைக்கிற நூல் தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதுதான் இந்த பூவோட தண்டை விட சின்னதாக இருக்கும். ஆனால் பூ கட்டுற நூல் எடுத்திங்கன்னா தண்டை விட நூலோட திக்னஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கனால உடஞ்சிரும், பூ வந்து உடஞ்சி போயிடும், கட் ஆகிடும். அதுக்கப்புறம் திரும்ப நம்மளால யூஸ் பண்ண முடியாது. கூடுமான வரைக்கும் பூவை வந்து கட்டி பழகுங்க. ஏன்னா கட்டும்போது நம்மளுடைய விரல்களுக்கு நல்லாவே ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். அதனால தான் அப்போல்லாம் வந்து பெரியவங்க பூ கட்டும்போது பிள்ளைங்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த காய்மையாக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும், அதை வந்து ஒதுக்கி கொடுத்துருவாங்க, இதை நீங்கள் கட்டுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கும் அப்போ தான் அந்த பூ கட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அம்மா மாதிரியோ இல்லை வீட்டில் இருக்கவங்க மாதிரியோ நம்மளும் நெருக்கமாக கட்டி பழகணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் வரும் அவங்களுக்கும். இது ஒரு பிரைன் வீட்டா மாதிரி தான், நல்ல ஒரு மெமரி பவர் இருக்கும். ஃபிங்கர்லேருந்து எல்லாமே, அதாவது 10 விரலுமே வந்து ஒர்க் ஆகும் அப்படிங்கிறப்ப. அதே மாதிரி பூ வந்து நீங்கள் வெளியில் கட்டின பூ வாங்குறது அப்படிங்கிறது உங்களோட எமர்ஜென்சிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னு இல்லை பழகணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் இந்த முல்லைப்பூ அப்புறம் வந்து கனகாமரம் இதை வாங்கி வந்து கட்டி பழகுங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளவர்ஸ் வந்து எப்படி கட்டலாம், மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, கனகாமரம் இது மாதிரி எப்படி கட்டலாம் அப்படிங்கிற பல வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனல் பேஜில் வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். இது வந்து சும்மா வீட்டில் வந்து பூத்த பூ வந்து கொஞ்சமாக தான் முல்லைப்பூவும் கனகாமரமும் இருந்துச்சு. சரி, அதை எப்படி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறது பண்ணது நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம சும்மா வீட்டில் பூக்கிற பூ வந்து நம்ம வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பூவை வீணாக்காமல் தலையில் வச்சுக்கணும், இல்லை சாமிக்கு போடணும் அப்படிங்கிற மாதிரி கட்டி வைக்கிற மாதிரி இருந்தால் கட்ட தெரியல அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக இருக்கும்போது கோத்து கூட வச்சுக்கலாம், அதனால ஒன்றும் கிடையாது. இது மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சு.
ஓகே, இல்லைனா நம்ம சேனலில் வந்து இது மாதிரி ஃப்ளவர் ப்ரைடல் ஒர்க்ஸ் வந்து நிறையா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நீங்கள் பூ கட்டக்கூடிய பிகினராக இருந்தீங்க அப்படின்னா எப்படி பூ கட்டணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இந்த வீடியோ நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். ஈஸியான மெத்தட்ஸ் வந்து நிறையாவே சொல்லி கொடுத்துருக்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இல்லைனா வராது. அதுக்கப்புறம் நீங்கள் தேடி போய் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் டிஃப்ரெண்ட்டான டைப் ப்ரைடல் ஒர்க்ஸ்லாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். Bye friends.